மனுஷர்களுக்கு இன்னைக்கு எது கண்ணியை வருவிக்கும் என்று சொல்லி பார்த்தால், இன்றைக்கு மனிதர்கள் அமேன் பரிசுத்தமாய் இருக்கிறது அல்ல, பொருத்தனை செய்த பின்பு அதற்கு அமேன் அவர்கள் உறுதியாக இருப்பது அல்ல. ஆனால் ஆண்டவராகிய யெகோவா தேவன் சொல்கிறார், நம்முடைய படைத்த இந்த உலகத்தையும் அண்டசராயத்தையும் படைத்த நம்முடைய தேவன் சொல்லுகிறார், அமேன், மனுஷனுக்கு பயப்படுதல் கண்ணி வருவிக்கும் என்று சொல்லி. அப்போ யாருக்கு பயந்து நடக்க வேண்டும்? அமேன். உங்களுக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும், ஒருவேளை தெரிந்தவர்களுக்கு அது தெரிந்திருக்கலாம், தெரியாதவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யார் என்று சொல்லி தெரியாதவர்கள் இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஆமென். தெரிந்தவர்களுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யார் என்று தெரியும். ஆனால் தெரியாதவர்கள் இன்றைக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்தமானது எது? பரிசுத்தமானது ஆண்டவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்று சொல்லி சில காரியங்கள் இருக்கிறது. ஆமென். அதில் சிலவற்றிலே அல்ல, எல்லாவற்றிலும் அவர் நிலைத்திருக்க அவர் என்ன செய்வார்னு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். பரிசுத்தமானது இது, இந்த காரியத்தை நீ செய்யக்கூடாது என்று சொன்னால் செய்யக்கூடாது. அதுதான் என்ன காரியம்? அதான் இந்த காரியம் இந்த காரியம் சொல்கிறீங்களா, என்ன காரியம்? ஆமென். இன்றைக்கு பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, அடுத்தவர்களுக்கு விரோதமாக தூது சொல்லக்கூடாது, ஆமென், கோல் சொல்லக்கூடாது, பொறாமப்படக்கூடாது. பலவிதமான காரியங்கள் இருக்கிறது. சொன்னால் இன்னும் நிறைய சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்களாக என்ன செய்யுதுன்னா இருக்கிறது. ஆமென். பரிசுத்தத்தை இன்னைக்கு விழுங்கிருந்தாங்க. பரிசுத்தம் தான் என்னன்னு தெரியாமல். ஆனால் பொருத்தனை செய்கிறாங்க. பொருத்தனை செய்ய, ஆண்டவரே எனக்கு இதை செஞ்சாருன்னா உமக்கு நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவரே இன்றைக்கு ஏமாற்றுபவர்கள் இருக்கிறாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவரை ஏமாற்றுவதல்ல, அவர்களை அவர்களை ஏமாற்றி விடுகிறார்கள். மனுஷனுக்கு பயப்படுதாங்க. இந்த உலகத்தையும் அண்ட சராசரத்தையும் படைத்த உண்மையுள்ள ஒரு தேவனுக்கு, நம்முடைய தேவனுக்கு பயப்படுவதை என்ன செய்கிறாங்கன்னா விட்டு விடுதாங்க. அருமையான சகோதர சகோதரர்களே, இந்த தேவனுக்கு என்ன செய்யுங்க, பயப்படுங்க. பரிசுத்தமானதை கெடுத்து போடாதீங்க. அவை பொருத்தனை செய்த பின்பு யோசிக்காதீங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் கண்ணியை வருகை, அதுதான் உங்கள் ஆசீர்வாதத்தை தடுக்கிறது. நீங்கள் மனுஷனுக்கு பயப்படாதீங்க, கர்த்தருக்கு பயந்து பாருங்க, கர்த்தருக்கு பயந்து நடங்க. அவர் உங்களை உயர்ந்த அடைக்கத்தில் வைப்பாராக. ஆமென்.